வணக்கம். உண்மையுள்ள அன்பான கரூர் மக்களுக்கு வணக்கம். உண்மையான மக்கள், உண்மைக்கு உண்மை, நன்றிக்கு நன்றி. உண்மையான மக்கள், கரூர் மக்களுக்கு வணக்கம். கேட்ட மைதானத்தை தராதனால் 40 உயிர் போனது. கேட்ட மைதானத்தை தராதனால் 40 உயிர் போனது. கேட்ட மைதானத்தை ஏன் தரவில்லை? எதுக்காக தரவில்லை? உன்னுடைய சொத்தா? உன்னுடைய இடமா? கடவுள் கொடுத்த இடம். அந்த மைதானத்துக்கு எவ்வளோ காசு விஜய் தருவார்? இந்த மைதானத்துக்கு 1,00,000 பேர் வரத்துக்கு மைதானத்துக்கு விஜய் தருவார் காசு. அவர் தருவார் காசு. அவர் உழைச்ச காசை அவர் தருவார். மைதானத்துக்கு காசு வேணுமா? வாங்கிக்க. இனிமே இந்த ரோடு கீடு, இந்த பள்ளம், சாக்கடை, கம்பி, இந்த மாதிரி மைதானம், இந்த மாதிரி இடத்த நீ கொடுக்கக்கூடாது. எல்லா போலீஸுக்கும் சொல்லிக்கிறேன். போலீஸ்லாம் ஒன்றும், போலீஸ் கடவுள்னா நல்லதை செய்யுங்க, அப்போ தான் நீங்கள் கடவுள். போலீஸ் போலீஸ் வெள்ளை சட்டிக்கும் வெள்ளை வேட்டிக்கும் பயந்துக்கிட்டு அடிமையாகிட்டு கொத்தடிமையாகிட்டு கையேந்திக்கிட்டு கையேந்திக்கிட்டு இதெல்லாம் கேவலமல்ல, அசிங்கமல்ல. அப்புறம் எதுக்கு போலீஸ் ட்ரைனிங் எடுத்தீங்க?